வணக்கம் friends, welcome to Chennai Kitchen Foods. நம்ம இன்றைக்கி வந்துட்டு எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எள்ளு பொடியில் வந்துட்டு கொஞ்சம் 2-3 டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். வெறும் எள்ளு பொடி, வெறும் எள்ளு மட்டும் போட்டுட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் இல்லாமல், பூண்டு புளி இல்லாமல் வெறும் எள்ளு, உப்பு, மிளகா இதை மாதிரி பண்ணலாம். அது ஒரு டேஸ்ட் வரும். நம்ம பண்ண போகிறது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்ந்து ஆட் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ இந்த மெத்தட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 150 கிராம் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு நீங்கள் வெறும் கருப்பு எள்ளே வந்துட்டு 150 கிராம் கூட எடுக்கலாம். லைட்டாக கருப்பு எள்ளுக்கும் வெள்ளை எள்ளுக்கும் டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் நான் வந்துட்டு கருப்பு எள்ளையும் யூஸ் பண்ணிவிட்டு வெள்ளை எள்ளையும் வந்துட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா பொரிய விடணும். இப்போது வந்துட்டு வெள்ளை கருப்பு ரெண்டும் சேர்த்து நான் வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இது கூட இன்னொரு ஆப்ஷன் கடைசியாக நான் சொல்கிறேன் அதை. இப்போ எப்படின்னா, இது வறுத்து முடிச்சாச்சு. இதுதான் என்னோடய ஆப்ஷனல். இது வந்துட்டு நான் ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது. இப்போ எல்லாமே நம்ம அரைச்சிட்டா எல்லாம் பவுட்ரு ஆகிடும். அதில் என்ன, அது எள்ளு பவுட்ராயா மிளகா இப்போ இட்லி பொடியான்னு ஒன்றும் தெரியாது. எல்லாமே ஒரு பவுடரோட ஃபார்மில் இருக்கும். பட் நம்ம வந்து ஒரு எள்ளை வறுத்துட்டு இதை கடைசியாக நம்ம அதை மேலே ஆட் பண்ணிட்டா, மிக்சியில் போட்டு அரையாமல் ஆட் பண்ணிட்டா, நம்ம இட்லி பொடி வரும்போது நடுவு நடுவில் எள்ளு வரும். அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கலன்னா இது வேணாம். எனக்கு இது பிடிச்சிருந்தது, அதனால் தனியாக ஒரு 50 கிராம் எள்ளை வந்து எடுத்து வச்சுட்டேன், வறுத்து எடுத்து வச்சுட்டேன். முன்னாடி 150 கிராம் எள்ளு வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ தனியாக ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிளகா வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் வந்து ஒரு 20 மிளகா, காஞ்ச மிளகா எடுத்து கொஞ்சம் வறுத்து வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ வந்துட்டு உளுத்தம்பருப்பு வந்து 150 கிராம். இது நல்லா கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி வறுத்து வச்சுங்க. இதையும் எடுத்துகிட்டு வறுத்ததுக்கப்புறம் எடுத்து அந்த தட்டில் ஆற வச்சுருங்க. இப்போ அடுத்தது கடலைப்பருப்பு ஒரு 25 கிராம். சில பேர் வந்துட்டு கடலைப்பருப்பு அதிகமாக போடுவாங்க, உளுத்தம்பருப்பு கம்மியாக போடுவாங்க, இல்லை ஈக்குவல் ரேஷியோ போடுவாங்க. நீங்கள் அது உங்களோட, நீங்கள் டெய்லி சாப்பிட்டு பார்த்த உடனே ஒரு ஒரு வாட்டி அரைக்கும் போது டேஸ்ட்டு எப்படி மாறுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். வெறும் கடலைப்பருப்பு மட்டும் போட்டு பண்ணுவாங்க, அது ஒரு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். வெறும் உளுத்தம்பருப்பு போடுவாங்க, இல்லை இந்த ரேஷியோவில் போடுவாங்க.
இப்போ வந்துட்டு பூண்டு, சில பேர் பூண்டே போடாமல் பண்ணுவாங்க. இது எல்லாமே தனிப்பட்ட அவங்க அவங்களோட டேஸ்ட்டை பொறுத்து. ஒரு வாட்டி இப்படி அரைச்சி பாருங்கள், அடுத்த வாட்டி இந்த இன்க்ரீடியண்ட்டை நிறுத்திட்டு பூண்டு போடாதீங்க, புளி போடாதீங்க, அடுத்த வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நான் ஒரு ஒரு வாட்டி அரைக்கும் போதெல்லாம் வாரத்துக்கு ஒரு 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 வாரத்துக்கு 2 வாரத்துக்கு வரும். இட்லி பொடி உடனே காலி ஆகிடும். அப்போ திருப்பி அரைக்கும் போது அடுத்த வாட்டி நீங்கள் மாற்றி பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துங்க. நான் பெருங்காயத்தை வந்துட்டு கடாயில் வதக்கலை, ஏன்னா வதக்கும் போது ஒரு டேஸ்ட்டு மாறுச்சு. அதனால் அடுத்த வாட்டி பச்சையாக போட்டேன், அது ஒரு டேஸ்ட் வந்தது. இது நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இது ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ அடுத்த வாட்டி நான் அரைக்கும் போது இந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எதுவுமே இல்லாமல் வெறும் எள், மிளகா, உப்பு இது மட்டும் போட்டு அரைச்சேன். அது ஒரு டேஸ்ட் வந்தது. அது கூட கொஞ்சம் புளி போட்டு அரைச்சேன், அது ஒரு டேஸ்ட் வந்தது. சாப்பாடுன்றது அவங்கவுங்கள தனிப்பட்ட விருப்பம். ஒரு வீடியோ பார்த்து இந்த வீடியோவில் இந்த மாதிரியே செய்யணும் அப்படின்னு இல்லை. அந்த அவங்களுக்கு நாக்குக்கு என்ன டேஸ்ட்டு வருதோ, அது அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அவங்கவுங்க அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். வீடியோவில் போடுறதே அப்படியே பண்ணால் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷன் சில பேருக்கு வராது. எனக்கும் அப்படி தான். நான் ஒருத்தரோட வீடியோ போய் பார்த்து பண்ணால் என்னப்பா இது நல்லாவே இல்லை அப்படின்னு நம்ம யோசிப்போம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொர கொரன்னு நம்ம அரைச்சாச்சு. இப்போது பூண்டு போடாமல் அரைச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் வரும், பூண்டு போட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட் வரும். அது உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். ஒரு வாட்டி அரைச்சி பாருங்கள், பார்த்துட்டு நல்லா இருந்தால் அந்த மாதிரி கண்டினியூ பண்ணிங்க. இப்போ வந்து ஃபுல்லாக பவுட்ரு ஆகிடுச்சுல்ல. இப்போ வந்து எனக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால் நான் கொஞ்சம் உப்பு பொடி பண்ணிவிட்டு, சாரி, உப்பு தூள் உப்பு தான் போட்டேன். முதல்ல கல் உப்பு போட்டேன், இப்போ தூள் உப்பு போட்டு மேலே அப்படியே கலரிட்டேன். இப்போ இதுக்கு இப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நடுவில் நடுவில் அந்த நான் சொன்னல எள்ளு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், எண்ணெய் ஊற்றி கலரும் போது அந்த எள்ளு மட்டும் கொஞ்சம் தனியாக தெரியும் அப்படின்னா நல்லா வறுத்த எள்ளு ஒரு 50 கிராம் வெள்ளை எள்ளு போட்டுட்டேன். ஸோ அது நம்ம பொடி பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த நடுவில் நடுவில் எள்ளு வரும் சாப்பிடும்போது. ஸோ அது நல்லா இருந்தது. இதுவரை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் Chennai Kitchen Foods சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையிலே நல்லா தான் டேஸ்ட்டாக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.